முப்பது வயசுக்கு முன்னாடி உங்க பேங்க் அக்கவுண்ட்ல ஒரு கோடி இருந்தா எப்படி இருக்கும் தெரியுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்க லைஃப் சேஞ்ச் பண்ணும் மூணு மணி சீக்ரெட்ஸ் சொல்ல போறேன். Secret number one, smart investment. Invest பண்ணும் முன்னாடி ஆறு மாதங்கள் செலவு கவர் ஆகுற மாதிரி ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் ரெடி பண்ணுங்க. அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. எழுபது சதவிகிதம் growth mutual funds, இருபது சதவிகிதம் டிவிடெண்ட் ஸ்டாக்ஸ், பத்து சதவிகிதம் கோல்டு இடிஎஃப். மாதம் பதினைந்து ஆயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா டிவிடெண்ட்லயே மூன்றாயிரம் ரூபாய் பாசிவ் இன்கம் வரும். ஆனா பிளைண்டா இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, கரெக்ட் அனாலிசிஸ் பண்ணணும். Secret number two, digital assets. YouTube, Instagram, blog மாதிரி கான்டென்ட்ஸ் கன்சிஸ்டன்டா கிரியேட் பண்ணுங்க. க்ரோர்ஸ்ல ஏர்ன் பண்ணிறவங்க ஆல்ரெடி இருக்காங்க. இது லக் இல்ல bro. Daily effort plus patience தான் உங்க secret weapon. Digital assets create பண்ணுங்க. அது உங்க ஃபியூச்சருக்கு மணி மஷின் ஆகும். Secret number three, trending skills. Coding, digital marketing, graphic design மாதிரி ஸ்கில்ஸ் கத்துக்கோங்க. ஸ்கில் இருந்தா உங்க சேலரி டபுள் ஆகும். மேல் ஆன்லைன்ல யூடெமி மாதிரி பிளாட்ஃபார்ம்ல டீச் பண்ணீங்கன்னா கூட எக்ஸ்ட்ரா இன்கம் வரும். இப்போ கேள்வி, நீங்க எந்த பாத் சூஸ் பண்ண போறீங்க? இன்வெஸ்ட்மெண்ட்ஸா, டிஜிட்டல் ஆசெட்ஸா, இல்ல ஸ்கில்ஸா? ஸ்டாக்ஸ் அண்ட் ஃபண்ட்ஸ் எப்படி அனாலிசிஸ் பண்ணணும்? வீடியோ வேண்டும்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.